இருக்கின்ற அந்த அசுத்த நீர் மக்களவை, மாநிலவை, மக்களவை இரு குழு, இரு கூட்டு கூட்டத்தில் மேதகு குடியரசுத் தலைவர் உரையாற்றிய என்று அதன்படி ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுவிட்டது. ஆட்சியாளர் அதை பற்றி கவலைப்படவில்லை. நான் மத்திய அரசு தொடர்ந்து வலியுறுத்தியின் காரணமாக அறிவிப்பின்படி அதை நிறைவேற்றுவதாக கடந்த ஆண்டு அதற்கு உத்தரவு வழங்கி 12,500 கோடி இந்த திட்டத்தை கொடுத்திருக்கிறாங்க. பணி அதை சுத்தப்படுத்தி ஆற்றிலே விடப்படும். இது நீண்ட காலமாக குமராபாளையத்தில் இருக்கின்றவர்கள், பள்ளிபாளையத்தில் இருக்கின்றவர்கள், பவானியில இருக்கின்றவர்கள், ஈரோட்டில் இருக்கின்றவர்கள் எல்லாம் கோரிக்கை வச்சாங்க. அந்த கோரிக்கையின் அடிப்படையிலே அந்த நீரெல்லாம் ஒரு பக்கமாக சேர்க்கப்பட்டு சுத்தகரித்து ஆற்றிலே விடப்படும். அதே போல பவானியிலிருந்து வருகின்ற நீர் இங்கே, அதே போல அமராவதி அந்த ஆற்றங்கரை ஓரமாக இருக்கின்ற நகரத்தில் வெளியேறுகின்ற நீர் சுத்தப்படுத்தி அமராவதியிலே விடப்படும். நொய்யலிலிருந்து வெளியேறுகின்ற கழிவு நீர் சுத்தப்படுத்தி நொய்யல் விடப்படும். ஆக காவிரி ஆற்றிலே ஒரு இந்த அரசாங்கம் ஏதாவது இப்படி ஒரு திட்டத்தையாவது கொண்டு வந்திருக்கிறாங்களா சொல்லுங்க. நாம் குடிக்கிற நீர் சுத்தமான நீரா இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் பல்வேறு நோய்கள் உடலில் ஏற்பட்டுவிடும். அதை கருத்திலே கொண்டுதான் இன்றைக்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த திட்டத்தை அறிவித்து நம் முதல் ஈரோடு வரை பாலம் காவிரி ஆற்றின் குறுக்கே 30 கோடி பள்ளிப்பாளையத்தில் பல ஆண்டுகளாக வைத்த கோரிக்கை ஒரு 4 வழிச்சாலை இன்றைக்கு 424 கோடியில பள்ளி வழியாக திருச்செங்கோடு போறதற்கு 424 கோடி. குமராபாளையம் மற்றும் திருச்செங்கோடு தொகுதியில குடிநீர் பணிக்காக 400 கோடி இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட நீர் அதிமுக ஆட்சி வழங்குவதற்காக இந்த திட்டத்தை கொடுத்தாங்க. நானே அந்த திட்டத்தை கொண்டு அடிக்கல் நாட்டப்பட்டேன். குமராபாளையத்தில் புதிய தாலுகா அறிவிக்கப்பட்டு புதிய திட்டத்தின் மூலமாக ஏரி குளம் குட்டையெல்லாம் தூர்வாரப்பட்டது. விவசாயிகளுக்கு 2 முறை அவர் கூட்டுறவு தொடக்கம் வசிக்கிற பகுதியை தேர்ந்தெடுத்து அந்த ஒரு அம்மா மெடிக்கலுக்கு ஏற்படுத்தி ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர், ஒரு நர்ஸ், ஒரு நடவடிக்கை எடுக்கப்படும். திருச்செங்கோடு குமராபாளையம் ஆனந்த ரயில் சுத்தகரிப்பு நிலையம் அமைக்க கேட்டுக்கிறீங்க, அதுவும் செய்து கொடுக்கப்படும். குமராபாளையம் காவல் நிலையத்துக்கு துணை கண்காணிப்பு அலுவலகம் கேட்டுக்கிறீங்க.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.